வராதபடி பாதுகாக்கப்படுவதாக, எங்கள் ஜனங்கள் பாதுகாக்கப்படுவார்களாக. அதற்காக அரசாங்கம் எடுக்கிற முயற்சிகளை நீர் வாய்க்க பண்ணி நடத்த வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். கர்த்தர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென். வருமோ, ரெண்டு நாடு அணுகுண்டை தயாரிச்சு வச்சிருக்கிறாங்க. இந்த யுத்தம் நிற்காது, நீடித்து போகும், லட்சக்கணக்கான பேர் அழிவு ஏற்படும் என்று உலகமே பயந்தது. நம்ம கருத்தா ஜெபம் பண்ணினோம். இப்படி வேகமா எழும்பி வந்து யுத்தத்தை டக்குன்னு ஆண்டவர் நிறுத்தி போட்டு விட்டார். போதும், நிறுத்தினேன்னு சொல்லி நம்முடைய ஜெபத்துக்கு ஆண்டவர் பதில் தந்து கொண்டிருக்கிறார். அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. யூடியூபர்ஸ் நாட்டுக்கு துரோகம் பண்ணவங்க கண்டுபிடிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதே மாதிரி நம்முடைய இராணுவ ரகசியங்களை பாகிஸ்தானுக்கு சொல்லிக் கொண்டிருந்த ஒரு என்ஜினியரை செய்யணும்னு கண்டிப்பா கட்டளை கொடுத்துட்டாங்க. நீதிபதிகளை கர்த்தர் நல்லா பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். நல்ல நீதியான தீர்ப்புகள் வந்து கொண்டிருக்கிறது. ஆமென். பொள்ளாச்சியில வாலிப பிள்ளைகளுடைய வாழ்க்கையை சீரழித்த பொல்லாதவர்கள் எல்லாம் பெரிய பெரிய பணக்காரங்க, பதவியில் இருக்கிறவங்க, ஒண்ணும் செய்ய முடியாதுன்னு நினைச்சது. ஆண்டவர் ஜெபத்தை கேட்டு.